எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து நீண்ட நாளாகவே, அதாவது பல மாதங்களாக எதிர்பார்த்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. நேற்று என்னால் வீடியோ போட முடியல, கொஞ்சம் வெளியே இருந்தேன். அதனால் இன்றைக்கி காலையிலே உங்களுக்கு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. நீங்கள் நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப் ஃபுல்லாக, அதை பிடிஎஃப் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஃபுல்லாக உட்காந்து பாருங்கள், அப்படின்னா உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கம் இருக்கும். அதாவது நீங்கள் எப்போ அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும், வைக்கணும், அப்புறம் வந்து எந்தெந்த பிரிவுக்கு எவ்வளோ வேக்கன்சி, ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு, அப்புறம் வந்து எக்ஸ்ஆர்மி, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஃபுல்லாமே தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? பிஎஸ்சிஎம் யார் எலிஜிபிள், யார் எலிஜிபிள் கிடையாது, ஸ்போர்ட்ஸுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ரொம்ப டீட்டெயிலாக இருக்கும். நீங்கள் பொறுமையாக உட்காந்து படித்தா மட்டும்தான் அந்த பிடிஎஃப் பற்றின கொஞ்சம் விளக்கம் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருந்தோம். என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, தீர்ப்புக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னு தெரியலை, திடீர்னு விட்டுட்டாங்க. நம்ம எதிர்பார்க்கவும் இல்லை. ஆனால் எனக்கு கிடைச்ச தகவல் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, தீர்ப்பு கொடுத்த அந்த வாரத்தில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ஒருவேளை வர கம்மிங் வீக்கில் கூட தீர்ப்பு கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது போல். அதனால தான் இவங்க வந்து சரி நம்ம ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு ரிலீஸ் பண்ணிட்டாங்களா என்னவோ தெரியல. அப்புறம் வந்து இந்த ஏஜுக்காக நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அவங்க வந்து இந்த ஆல்ரெடி ஏஜ் பார்னு சொல்லிட்டு ஒரு குரூப் இருக்காங்க. அந்த குரூப் லிங்க் வேணால் நான் வேணால் ஷேர் பண்ணுறேன், அந்த குரூப்பில் போடுறேன், வேணால் அதில் ஜாயின் பண்ணி அந்த பசங்க என்ன பண்ணுறாங்களோ அதை வேணால் பண்ணுங்கள். அவங்க இவ்வளோ நாள் பண்ணிகிட்ருக்கிறாங்க. இப்போ தான் உங்களுக்கு ஒவ்வொருத்தராக வந்து என்கிட்ட வந்து சார் ஏஜ் போயிட்டு ஏஜ் போயிட்டு, இவ்வளோ நாள் நீங்கள் என்ன பண்ணீங்க? அப்புறம் அந்த பசங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? அவங்களுக்கு தெரியாது. அவங்க கூட இருந்த ஆட்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்க அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க, சும்மா கிடையாது. ரொம்ப ஏஜுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அந்த வலி அவங்களுக்கு தாங்க தெரியும். நீங்கள் சும்மா வந்துட்டு சார் எனக்கு ஏஜ் போச்சு ஏஜ் போச்சுன்னு என்கிட்ட வந்து மெசேஜில் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. அடுத்த ஸ்டெப் என்னவோ அதை நோக்கி பண்ணிட்டு போயிட்டே இருங்க. நானும் என்னால் முடிஞ்ச எவ்வளோ தூரமோ ஸ்டெப் எடுத்து பார்த்தேன். ஏஜ் இருக்குன்னு தான் சொன்னாங்க. ஆனால் கடைசியில் இப்படி ஆகும்னு யாரும் எதிர்பார்க்கல. சரி வாங்க, நம்ம வந்து பிடிஎஃப்பை பற்றின சில தெளிவான சில விளக்கங்களை பார்த்துருவோம். நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், அதாவது ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வந்து பிரிச்சிருக்காங்க அப்படின்ட்டு. நிறைய பேர் நம்பலை நம்ம சொன்னதை. 7+3 அப்படின்னு பிரிச்சிருக்காங்க, 7+3ன்னு பிரிச்சிருக்காங்க. 7 வந்து பொதுவாக எல்லோரும் நான் நார்மலாக முன்னாடி போயிட்டு இருந்தாங்களா அந்த மாதிரியாகும். 3 வந்து உங்களுக்கு கொஞ்சம் எஸ்டிஏடி மூலமாக பிரிச்சிருக்காங்க. சரிங்களா? இது நான் முன்னாடியே சொல்லிட்டேன், ஆனால் நிறைய பேர் நம்பலை. அதுதான். அப்புறம் வந்து நோட்டிஃபிகேஷனை வந்து ஃபுல்லாக தெளிவாக உட்காந்து படிங்க. அப்புறம் வந்து அந்த என்சிசி என்எஸ்எஸ்க்கான மார்க்கை பற்றி நிறைய பேர் கொஞ்சம் குழம்பிட்டு இருந்தீங்க. அதை நான் சொல்கிறேன். அதாவது என்சிசி ஓராண்டு அப்படின்னா அந்த நம்ம ஸ்கூலில் இருப்போம் தெரியுமா, அந்த அந்த இது ஸ்கூலில் இருக்கக்கூடியதுக்கான வந்து சான்றிதழ் வந்து ஏ சான்றிதழ் அப்படிம்பாங்க. அப்புறம் வந்து காலேஜில் வந்து என்சிசியில் வந்து பியும் சியும் கொடுப்பாங்க. முன்னாடி வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா 2 வருஷம் இருந்துச்சு. காலேஜ் ஃபஸ்ட் இயரில் பண்ணும்போது பி சர்டிஃபிகேட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் செகண்ட் இயர் பண்ணும்போது சி சர்டிஃபிகேட் பண்ணியிருப்பாங்க. இப்போ அது எப்படி மாறிடுச்சு அப்படின்னா காலேஜில் 3 வருஷம் ஆகிட்டு செகண்ட் இயர் வந்ததுக்கப்புறம் பி எழுதுவாங்க, தேர்ட் இயர் பண்ணும்போது சி எழுதுவாங்க. சரிங்களா? அதுக்கு தகுந்தாப்புல தானே மார்க் இருக்கும். அந்த நான் சான்றிதழை வச்சு நீங்கள் பிரிச்சுக்கோங்க. சரிங்களா? சி சர்டிஃபிகேட்டுக்கு வந்து 2 மார்க்கு, பி சர்டிஃபிகேட்டுக்கு வந்து 1 மார்க்கு. அப்புறம் வந்து என்எஸ்எஸ்க்கு வந்து அரை மார்க் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி என்எஸ்எஸ் தான், வேறு எதுக்குமே ஸ்கவுட்டுக்கு எதுக்குமே கொடுக்கல. நீங்கள் காலேஜு, அதாவது மாநில அளவில் தேசிய சிறந்த தன்னார்வலர் மற்றும் டெல்லியில் குடியரசு தின அணிவகுப்பில் பங்கு பெற்ற சிறந்த நாட்டு நலப்பணி திட்ட மாணவருக்கு 1 மதிப்பெண். அதாவது நீங்கள் அங்கே கலந்துருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு 1 மார்க்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ்க்கான மார்க்லாம் கொடுத்துருக்காங்க. அது கொஞ்சம் உட்காந்து கொஞ்சம் பொறுமையாக படிங்க. அப்புறம் வந்து எக்ஸாம் வந்து எப்போ இருக்கும் அப்படின்னா ஜூலையில் இருக்கும். சரிங்களா? ஜூலை வந்து எண்டு இருக்கலாம், கொஞ்சம் தள்ளி போச்சுன்னா ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஜூலை தான். ஜூலை தாண்டறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அப்புறம் வந்து அப்ளிகேஷன் வந்து நாளைக்கு, அதாவது நாளைக்கு தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கே நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது. ஒரு 2 நாள், ஒரு 3 நாள், 4 நாள் கழித்து தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்போ தான் யார் யார் என்னென்ன தப்புகள் பண்ணுறாங்கங்கிறத பார்த்துட்டு நம்ம சரியாக பண்ண முடியும். சரிங்களா? அப்ளிகேஷன் கரெக்டாக பண்ணுங்கள். அப்ளிகேஷனில் தப்பு எதுவும் வச்சிடாதீங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அதை தெளிவாக பண்ணுங்கள். சரிங்களா? அப்புறம் வந்து உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்டு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.